அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த இரண்டு வார்த்தைகளையும் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நூறு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த இரண்டு வார்த்தைகளையும் ஓதி நாம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குகின்றான். அதே போன்று இந்த வாரம் முழுவதும் அல்லாஹ்வினுடைய உதவியும் அல்லாஹ்வினுடைய பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்கை அல்லாஹ் பல மடங்கு அதிகப்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த இரண்டு வார்த்தைகளைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக அல்லாஹுவை திக்ர் செய்கிறார்களோ அவர்களுடைய அன்றைய நாளினுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக அல்லாஹ் ஹதீஸை குதிசியில் கூறுவதாக அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஃபஜ்ருடைய நேரம் மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் நாம் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடிய துஆக்கள் கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த இரண்டு வார்த்தைகளை கொண்ட இந்த துஆவை நாம் ஓதுவோம். என்ன துஆ என்றால், அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி, அஸ்தக்ஃபிருல்லாஹ ரப்பி என்ற இந்த இரண்டே இரண்டு வார்த்தைகள் நாம் இதனை நூறு தடவைகள் ஓதுவோம். ஏனென்றால் இது ஒரு இஸ்திக்ஃபாராக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் நினைக்காத புறத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். இவ்வாறு ஏராளமான சிறப்புகள் இஸ்திக்ஃபாருக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள், கஷ்டங்கள் இவைகள் அனைத்தையும் அல்லாஹ் நீக்கி சிறந்ததொரு வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான்.